அப்பொழுது மனுஷரில் மூன்றில் ஒரு பங்கை கொல்லும்படிக்கு ஒரு மணி நேரத்திற்கும் ஒரு நாளுக்கும் ஒரு மாதத்திற்கும் ஒரு வருஷத்திற்கும் ஆயத்தமாக்கப்பட்டிருந்த அந்த நான்கு தூதர்களும் அழித்துவிடப்பட்டார்கள்.
ம் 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 அழுத்தலமா அவிழ்த்து விட, ரிலீஸ்ட்.
அவிழ்த்துவிடப்பட்டார்கள்.
இதான் நடந்திருக்கு உலகத்தில். இதை கண்டுபிடிச்சவொடனே நம்ம இடமெல்லாம் இன்ஃபேக்ட் நம்ம வந்து இந்த மாதிரி தேவனுடைய காரியங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெண்டாவது, இந்த தூதர்கள் போய் எல்லாத்தையும் அவங்க எது எது பண்ணுமா பாருங்கள், நல்லா புரியுங்க. ஒரு மணி நேரத்துக்கும் ஒரு நாளுக்கும் ஒரு மாதத்துக்கும் ஒரு வருஷத்துக்கும் இத்தனை பேர் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இன்றைக்கி உலகத்தோட பாப்புலேஷன் 750 billion, 750 billion people இருக்கிறாங்க. 750 கோடி ஜனம் இருக்குது. இதில் 1/3 அவுட்டுன்னா பாருங்கள், அதுதான் கணக்கு. நிறைய பேர் இப்போ கவர்மெண்ட் ஒரு கணக்கு கொடுக்கும், அப்படி இல்லை. இந்த எஃபெக்ட்னால எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க சொன்னாங்க. நிறைய யங்ஸ்டர்ஸ் கமிட்டிங் சூசைட், இதுவும் கணக்கு வைக்கணும். இது ஆண்டவருடைய ஜட்ஜ்மெண்ட் போயிட்டு தான் இருக்குது எல்லார் மேலேயும். இதை சொல்கிறதுக்கும் எனக்கு பயமாக தான் இருக்குது. எனக்கு வந்து இதுதான் நடக்குது, இனிமேல் நடக்கும், ஃப்யூச்சர்லேயும் நடந்துட்டு இருக்க தான் போகுது. ஏன்னா இந்த he has to clear out the thing. ஆனால் இந்த காரியங்களை நம்மேல் வராதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். ஆமென். எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? I am solely depend on Jesus. அவரால் தான் என்னை காப்பாற்ற முடியும், வேறு எந்த ஆளும். நம்ம வியாதி வந்தோன்னா ஓடுறோம் டாக்டர்கிட்ட. இப்போ டாக்டர்லாம் கை வச்சுட்டாங்க. எத்தனை டாக்டர் கை வச்சுட்டாங்க? ஒன்றும் செய்ய முடியாது அவங்களால. இப்போ காப்பாற்ற போகிறது யார்கிட்ட வந்துச்சு? எல்லாம் கைவிட்டா God will take care of it. இப்போ தான் கடவுள் நினைப்பே எனக்கு வருது மனுஷனுக்கு. ஆனால் இதெல்லாம் பார்ப்பீங்கன்னா வேர்ஸாக தான் போகும். பட் நீங்கள் விசுவாசித்து தேவனை சார்ந்து ஜீவிக்கும் போது அவர் உங்களை காப்பாற்றுவார். அதுதான் இங்கே போட்டிருக்கு. இந்த படிக்கிறோம் இந்த இடத்துல, கிறிஸ்துவுக்குள்ளாக எல்லா உபதேசத்திலும் எல்லா அறிவிலும். இயேசு கிறிஸ்துவை பற்றி எனக்கு என்ன தெரியும்? இவ்வளோ நாள் விளையாடிடுச்சு. நம்ம நினைக்கிறோம் church going is a very good thing. Yes, going is a very good thing. But if you don't know who is running the church அப்படின்னு அவரை பற்றி தெரிலன்னு சொன்னால் நம்மளை மாதிரி ஒரு பரிதாபம் உள்ள மனுஷங்க பார்க்கவே முடியாது. You should know about the King of Kings and the Lord of Lords. அவர் தான் வரப்போகிறது, அவர் தான் ஜட்ஜ்மெண்ட் பண்ண. நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், எல்லா ஜட்ஜ்மெண்ட்டும் அவர்கிட்ட தான் வருது. நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம கேர்ஃபுல்லாக இல்லைன்னா நம்மளும் வாரிக்கொள்ளப்படுவோம். சரி, இப்போ இந்த 1 ராஜாக்கள் 9ஆம் அதிகாரத்துக்கு போவோம். 7வது வசனம் வாங்க.
நான் இஸ்ரவேலுக்கு கொடுத்த தேசத்திலே வைக்காதபடிக்கு நிர்மூலமாக்கி என் நாமம் விளங்க நான் பரிசுத்தமாக்கின.
ம் சரி, சாரி, 6லேருந்து படிங்கம்மா.
நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் என்னை விட்டு பின்வாங்கி
ம் பார்த்தீங்களா, இங்கே தான் வருது ப்ராப்ளம். பின்வாங்குதல்னா என்ன தெரியுமா? நான் வந்து பையன் ஹோலினஸ்னால் ஃபஸ்ட்டு என்ன வார்த்தைன்னு என்ன கேட்டேன். பையன் சொன்னால் கீழ்ப்படியாமல் பிரித்தெடுத்திருக்காரு. பிரித்தெடுத்த வாழ்க்கை, உலகத்தோட ஒத்த வேஷம் தெரியாமல் நாம் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும். எல்லாத்தையும் நம்ம, yes, God will give us everything, but we have to live a separate life, faith filled life, விசுவாசம் நிறைந்த வாழ்க்கை. அதுதான் வரணும். இப்போ வரும்போது பாருங்க, கை பின்ன
நான் உங்களுக்கு முன்வைத்த என் கற்பனைகளையும் என் கட்டளைகளையும் கைக்கொள்ளாமற் போய் வேறே தேவர்களை சேவித்து அவைகளை பணிந்து கொள்வீர்களானால்.
ம் ம் இங்கே யாரும் நம்ம ஓப்பனாக செய்ய போகிறதில்ல. இல்லை, இயேசு என்ன சொல்கிறாரு? என் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அதன்படி நடக்கிறவன் கற்பாறை நிலத்தின் மேலே வீடு கட்டுறான். அதன்படி நடக்காதவனோ மண்ணு மேலே வீடு கட்டுறான். மண்ணு மேலே வீடு கட்டினா என்னாச்சு? முடிஞ்சு போச்சு. இதுதான் இங்கே வருது. இங்கே வேறு தேவர்களை நான் போய் விசிபிளாக போய் சேர்ந்துக்கணும்னு அவசியம் இல்லை. When we rebel against God also, தேவன் இருக்கிற வேண்டிய இடத்துல நம்ம வேறு ஏதோ ஸ்தானத்தில் கொண்டு வந்து வச்சோன்னா it's also விக்கிராராதனை. புரியுதா உங்களுக்கு? When we disobey God, it's rebelling. God gets angry, that thing. Okay, கொண்டு சொல்வீர்களா?
நான் இஸ்ரவேலுக்கு கொடுத்த தேசத்திலே அவர்களை வைக்காதபடிக்கு நிர்மூலமாக்கி என் நாமம் விளங்க நான் பரிசுத்தமாக்கின இந்த ஆலயத்தை என் சமூகத்தை விட்டு தள்ளுவேன்.
ம் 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 ம்
அப்பொழுது இஸ்ரவேல் சகல ஜனங்களுக்குள்ளும் பழமொழியாகவும் வசை சொல்லாகவும் இருப்பார்கள்.
ம் போதும். இவ்வளோ ஆசீர்வாதம் சொல்கிறாரு, ஏன் இதை சொல்கிறாரு, வான் பண்ணுறாரு? ஏன்னா ஆசீர்வாதம் போய் நம்ம ஃபுல்லாக போகிறதுக்குள்ளே அதை மீறினா என்ன கான்சிக்வன்சஸ் சொல்கிறாரு. அதை தேவனுடைய ஆசீர்வாதங்களை நம்ம மீறும்போது ஆசீர்வாதம் வந்துட்டுருக்குது. இப்போ தேவன் கொடுத்துருக்காரு. இப்போ நீங்கள் நிறைய வாசல் தான் கேட்டு, இது வந்து நம்ம அடையும், அவரை பின்பற்றி நம்ம ஜீவிக்கணும். இல்லை நம்ம போனோம்னா இந்த மாதிரி result. Sometimes is be disasters. எனக்கு தெரிஞ்சு நிறைய பாஸ்டருங்க செத்தாங்க. ஏன் புரியல, தலை சொல்லிட்டு இருந்தோம். ஏன் ஆண்டவரே என்ன சொன்னேன், பர்சனல். இப்போ வந்து இயேசுவை பற்றி சபையிலேருந்து பாஸ்டருங்க சொல்லிக் கொடுக்குறாங்க, அதை பற்றி தெரியும். நீங்கள் பர்சனலாக எத்தனை பேருக்கு தெரியும் இயேசுவை? யாராவது சொல்லுங்களேன். ஒரு கொஸ்டின் இது மாதிரி. உனக்கு என்ன தெரியும் இயேசுவை பற்றி தனியாக சொல்லு. சின்ன பையன், எந்திரி எந்திரி, மற்றதெல்லாம் ஃபஸ்ட்டு போகணுன்றல்ல, இது நீ வா சொல்லு, என்ன தெரியும் உனக்கு? உனக்கு என்ன தெரியும் இயேசு?
ஆவியான தேவன்.
ஆ,
ஆவியான தேவன்.
ஆவியான தேவன். அப்புறம்
தேவகுமாரன்.
நம்மளை காப்பாற்ற வந்தவர்.
ஆ
நம்மளுக்காக
ம்
அவர் வந்து தியாகம் பண்ணார்.
ம்
ஆனால் நம்ம அவங்கள பேச்சு கேட்டால் அவங்க வந்து நம்மள காப்பாற்றுவாங்க.
ம் பார்த்தீங்களா, சின்ன பையனுக்கு அவ்வளோதான் தெரியுது. நான் இப்போ ஓப்பனாக கேட்குறேன், உங்களை யாராவது தைரியமாக சொல்லுங்கள். இந்த மாதிரி பாரு, innocent, it's coming out, everything is coming out. He is believing that whatever அவன் என்ன சொன்னானோ அதை நம்புகிறான். நம்மளுக்கு ஏன் நடக்க மாட்டேங்குதுன்னு நம்ம நம்புறதில்லை. நம்ம சும்மா பேசுவோம், ஆனால் நம்ப மாட்டோம். சின்ன பையன் சொல்லிட்டான் இதுதான் விஷயம்ன்ட்டு. நீங்கள் எத்தனை பேருக்கு பர்சனலாக இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரியும்?
அப்பா இல்லை எனக்கு.
ம்
அவர் தான் எனக்கு அப்பாவா ஒவ்வொரு காரியத்தையும் எனக்கு அப்பாவா நினச்சி நான் அவரை வச்சுட்டு ப்ரே பண்ணிட்டே இருப்பேன்.
ம்
எனக்கு அப்பா எல்லாமே அவர் தான்.
ஏதோ புறஜாதி பேக்ரவுண்ட்லேருந்து வந்தா அதனால கெட்டிப்பாக பிடிச்சிருக்கிறா. ஒரே பரம்பரை கிறிஸ்தவனாக இருந்தான்னு வச்சுக்கோங்க, அவன் விட்டுட்டு போயிடுவான். அதுவும் நாங்கள் பார்க்குறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இப்போ நம்ம இயேசுவை பற்றி அறியணும். இந்த வருஷம் ஃபுல்லாக அதுதான் பார்க்க போகிறோம். இயேசுவை பற்றி அறிகிற அறிவு, இயேசுவை பற்றி அறிகிற. ஏன்னா இந்த பைபிளில் பார்த்தீங்கன்னா ரோமர்லேருந்து முதல்ல 4 இது வருது, மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். இதை விட்டுருங்க. இது வந்து ஒவ்வொருத்தருடைய அந்த சீஷர்களோட இயேசு கிறிஸ்துவை பற்றி எழுத சரித்திரம். ரெண்டாவது, இயேசு கிறிஸ்து நம்ம உள்ளான மனுஷனுக்குள்ளே என்ன வேலை செய்யணும் விரும்புகிறாருன்னு சொல்லிட்டு ரோமர்லேருந்து கடைசியில் யூதா வரைக்கும் எழுதியிருக்கும். அதை தான் படிக்க, அதை படிக்க படிக்க கிறிஸ்துவை பற்றிய நம்மளுக்கே தெரியும், நம்ம இருதயத்துக்கே தெரியும். ஒரு தப்பு செய்யும் போது தட தட தடன்னு ஆட்சிக்கும், உங்களுக்கு ஃப்ரீடம் இருக்காது. ஆனால் சொல்கிறேன், அந்த கில்ட்லேருந்து வெளியே வரத்துக்கும் இயேசு தான் வேணும். ஒரு வியாதியிலேருந்து குணமாகணுமா இயேசுக்கிட்ட போகணும். ஒரு உங்களுக்கு ப்ராப்ளம் இது ஃபைனான்ஸாக தேவன்கிட்ட போகணும், இயேசுக்கிட்ட தான் போக முடியும். ஏன்னா he solved every problems. இந்த உலகத்தில் இருக்கும்போது எல்லா இதையும் சால்வ் பண்ணார். வியாதிகளை குணமாக்கினார், எல்லாத்தையும் இது குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணினார், பிசாசுகளை துரத்தினார், எல்லாமே பண்ணார். இன்ஃபேக்ட் அவரை பற்றி இன்னும் அறிஞ்சிக்கோங்க. பர்சனல் ரிலேஷன்ஷிப் இது யார் யார் இன்றைக்கி எத்தனை பேர் பர்சனலாக இயேசுகிட்ட பேசிட்டு வந்தீங்க? கை தூக்க முடியுமா? என்ன பேசுனீங்க?
மழையில மாட்டிக்கிட்டேன். அதேதான்.
நம்ம ஆளுங்க எப்பவுமே எஸ்கேப் ஆகிறதுக்கு தான் ரூட் விட்றாங்க. அண்ணி
மழையில நான்
இல்லை, அது இது இல்லை, இது ஒரு ரீசன் இல்லை. இன்னும் இயேசுவை பற்றி என்ன புரிஞ்சுக்கிட்டேன், அவர் யார்? இதுதான் point. We have to understand this. If you don't know, then we are losers.
லாட்டின் மேக்ஸிம் ஒன்று இருக்குது லா பற்றி. லா படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த சட்டத்தில் புத்தகத்தில் போட்டு இக்னோரிஷியா ஜூரிஸ் நான் எக்ஸ்கியூசிட்னு பேர். அப்படின்னா ignorance of law is of no excuse. இது எந்த லாயர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவன் இதை தான் சொல்லுவான். ஒரு சட்டத்தை எனக்கு தெரியவில்லை என்பது சொல்கிறதுனால தப்பிச்சுக்க முடியாது. வந்து ignorantia juris non excusated, ignorance of law is not an excuse. அதே தான் இங்கே பைபிளை பற்றி எனக்கு தெரியாது, இயேசு யாருன்னு தெரியாது, we are at want. நான் அதை வெரி ஃப்ராங்காக சொல்லிவிடுன்னு நினைக்கிறேன். நாங்கள் சொல்லுவோம் 1000, ஆனால் உங்களோட கூட ட்ராவல் பண்ணுறது யார்? உங்கள் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்கள் எடுக்கும் போதும் உங்களோட ட்ராவல் பண்ணுறது இயேசு. நீங்கள் படுக்க போகும்போது உங்களோட இருக்கிறது இயேசு. நீங்கள் முழிக்கும் போது உங்களோட இருக்கிறது யார்? இயேசு. திருப்பியும் அடுத்த நாள் வேலைக்கு எழுந்திரிச்சு போகிறோம், யார் கூட இருக்குது? அதனால் பயப்படக்கூடாது, அவர் வச்சிருக்கணும். அப்போ you should be in a position to converse with him. அவரோட பேசுகிறதுக்கு உங்களுக்கு பழக்கி கொள்ள வேண்டும். ஆனால் பிசாசு என்ன பண்ணுறான், இதில் விட்டுட்டு உங்களெல்லாம் பிஸியாக்கிடுறான். வீட்டில் பிள்ளைங்க தொந்தரவு, அங்கே தொந்தரவு, வேலையில் தொந்தரவு, இப்படியே பிஸியாக ஓட்டிகிட்டு தான் இந்த இப்போ சைட் ட்ராக் ஆகி கொரோனா தொந்தரவு, டிசைன் டிசைனாக பேர் வைக்கிறாங்க. இப்போ அதே ஒரு அடுத்த இன்னும் 2-3 மாதத்தில் இன்னொரு பேர் கொண்டாடுவாங்க. இது விருத்தி தான் இருக்கும் உலகத்தில், நம்மளோட இருக்குது. அதுவும் ஒரு ஜீவன் வந்து வாசம் செய்யுது. நாம எஸ்கேப் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்? We need Jesus.